Welcome to Jeni Crime Cuts. இப்ப நாம வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த உலகத்துல பேய் இருக்கா இல்லையா அப்படிங்கிற இந்த கேள்வி நம்ம எல்லார் மனசுலயும் இப்ப வரை இருந்துட்டு தான் இருக்குது. ஒரு நபர் ஏதோ ஒரு வகையில இறந்து போயிட்டாங்கன்னா, அதாவது விபத்துனாலேயோ இயற்கை மரணத்தாலேயோ தற்கொலை பண்ணியோ அல்லது யாராவது அவங்கள கொலை பண்ணியோ இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்களோட வாழ்க்கை அதோட முடிஞ்சு போயிருச்சு. இனிமே அவங்க எப்பவும் திரும்ப வரமாட்டாங்க அப்படின்னு ஒரு தரப்பை சேர்ந்தவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல இன்னொரு தரப்பை சேர்ந்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நபர் இறந்து போயிட்டாங்கன்னா அவங்க இந்த உலகத்துல உயிரோட வாழும் போது யார அதிகமா நேசிச்சாங்களோ அவங்கள பாக்குறதுக்காக கனவு மூலமா அடிக்கடி வந்துட்டு போவாங்கன்னு சொல்றாங்க. இப்படி இந்த ரெண்டு தரப்பை சேர்ந்தவங்களும் ரெண்டு விதமான கருத்துக்களை சொல்றனால இப்ப வர பேய் இருக்கா இல்லையா அப்படிங்கிற கேள்விக்கு எந்த ஒரு பதிலும் கிடைக்கல. இதுக்கிடையில கடந்த 36 வருஷமா ஒரு ஆண் பேய் பயத்துல இப்ப வர பெண் வேஷம் போட்டு வாழ்ந்துட்டு இருக்காரு. இந்த உலகத்துல உள்ள எல்லாருக்கும் ஆச்சரியத்தையும் அதே சமயத்துல அதிர்ச்சியையும் தந்த அந்த வினோத நபர் யாரு, அவரோட பின்னணி என்ன, அவரை பயமுறுத்தின அந்த ஆவி யாரோடது அப்படிங்கிற திகில் சம்பவத்தை பத்தி டீட்டெயிலா தெரிஞ்சுக்க வீடியோவை எந்த ஒரு இடத்துலயும் ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க மறக்காம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிற இந்த நபர் பாக்குறதுக்கு பெண் மாதிரி தான் தெரிவாங்க. ஆனா உண்மையாவே அவங்க ஒரு பெண் கிடையாது. பிறந்ததுல இருந்து 30 வருஷமா ஆணா வாழ்ந்துட்டு வந்த அந்த நபர் ஒரு வருஷம் 2 வருஷம் இல்ல, கடந்த 36 வருஷமா கையில வளையல், நெத்தியில குங்குமம், கழுத்துல நெக்லஸ், மானத்தை மறைக்க சேலை, காதுல கம்மல், நகத்துல நெயில் பாலிஷ், கால்ல கொலுசு இப்படின்னு ஒரு பெண் என்னென்ன பொருட்களை அணிஞ்சு அவங்கள அலங்கரிப்பாங்களோ அது எல்லாத்தையும் பண்ணி ஒரு பெண்ணாவே வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. இப்போ ரீசெண்டா தெரிய வந்த இந்த சம்பவம் தான் யூபி ஃபுல்லா ஒரு விவாத பொருளா மாறி இருக்கு. இந்த அளவுக்கு சோசியல் மீடியா ஃபுல்லா பரபரப்பா பேசப்பட்ட அந்த விசித்திர நபரோட பேரு சிந்தா ஹரன் சவுகான். யூபிய பூர்வீகமா கொண்ட இந்த நபர் ஜான்பூர் மாவட்டத்துல இருக்கிற ஒரு சின்ன கிராமத்துல தன்னோட குடும்பத்தோட வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. சிந்தாவுக்கு 16 வயசா இருக்கும் போதே அவரோட பேரண்ட்ஸ் அந்த நபருக்கு மேரேஜ் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு சில வருஷம் மட்டும் தான் மனைவி கூட சந்தோஷமா வாழ்ந்த சிந்தாவோட வாழ்க்கையில படிப்படியா இருள் சூழ ஆரம்பிச்சிருக்கு. அதாவது அந்த நபரோட மனைவி மேரேஜ் ஆன ஒரு சில வருஷத்திலேயே உடம்பு சரியில்லாம இறந்து போயிட்டாங்க. தான் மனைவியோட மரணத்துக்கு அப்புறம் ஒரு சில வருஷம் வாழ்க்கை துணை இல்லாம தனிமையில வாடின அந்த நபர் பழைய ஞாபகங்களை மறக்கிறதுக்காக தன்னோட 21 வயசுல வெஸ்ட் பெங்கால்ல இருக்கிற தினாஜ்பூருக்கு போயிருக்காங்க. அங்க போன அவரு பல இடத்துல வேலை தேடி கடைசியில ஒரு செங்கல் சூளையில வேலைக்கு ஜாயின் பண்ணிருக்காங்க.
எல்லார்கிட்டையும் அன்பா பேசக்கூடிய சிந்தா தான் கூட வேலை பார்க்குற சிலருக்கு மளிகை பொருட்களை வாங்கி கொடுக்கறதுக்காக அந்த ஏரியால இருக்கிற ஒரு கடைக்கு போயிருக்காரு. இப்படி அடிக்கடி அந்த கடைக்கு போன அந்த நபர் அங்க இருக்கிற கடை ஓனர் கிட்ட நல்லா பேசி பழகுனனால அந்த கடைக்காரருக்கு மத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய சிந்தாவை ரொம்பவே பிடிச்சு போயிருக்கு. பையன் பார்க்க கருப்பா இருந்தாலும் நெருப்பு மாதிரி பொறுப்பா வேலை பார்க்கறான்னு நினைச்ச அந்த நபர் சிந்தாவை தன்னோட பொண்ணுக்கே மேரேஜ் பண்ணி வச்சிடலான்னு முடிவு பண்ணிருக்காரு. தன்னோட இந்த மேரேஜ் முடிவை பத்தி சிந்தா கிட்ட சொன்னதும் அந்த நபர் ரொம்பவே சந்தோஷப்பட்டு பெங்காலியை சேர்ந்த அந்த பொண்ணை ரெண்டாவதா மேரேஜ் பண்ணி அங்கேயே செட்டில்ட் ஆகியிருக்காங்க. ஆனா இங்க சிந்தாவோட பேரண்ட்ஸ் வேலைக்கு போன தன்னோட பையன் வீட்டுக்கே வர மாட்டேங்கிறான், அவன் எங்க இருக்கான் என்ன பண்றான் இப்படின்னு விசாரிக்கும் போதுதான் சிந்தா பெங்காலி பொண்ணை வீட்டுல உள்ள யாருக்கும் தெரியாம ரெண்டாவதா மேரேஜ் பண்ண விஷயம் தெரிய வந்திருக்கு. இந்த செகண்ட் மேரேஜ் விஷயம் சிந்தாவோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு தெரிய வந்ததும் அந்த நபரோட அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி இப்படின்னு இவங்க எல்லாரும் கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்சது மட்டும் இல்லாம நீ என்ன பண்ணுவியோ தெரியாது, உடனே கிளம்பி நம்ம சொந்த கிராமத்துக்கு வந்துருன்னு அழுத்தம் கொடுத்துட்டே இருந்திருக்காங்க. அந்த சின்ன வயசுல என்ன பண்றதுன்னு தெரியாத சிந்தா தன்னோட மனைவி கிட்ட கூட எதுவும் சொல்லாம அங்கிருந்து கிளம்பி தன்னோட சொந்த கிராமத்தை ரீச் பண்ணிருக்காரு. கடந்த ஒரு வருஷமா தான் பேரண்ட்ஸோட கட்டாயத்தால தன்னோட அப்பா அம்மா கூடவே வாழ்ந்துட்டு வந்த சிந்தா ஒரு வருஷத்துக்கு அப்புறம் என்ன திங்க் பண்றாங்கன்னா, யார் என்ன சொன்னாலும் அதை கண்டுக்காம வெஸ்ட் பெங்காலுக்கு போய் தன்னோட ரெண்டாவது மனைவிய பார்த்தே ஆகணும். சொல்லாம கொள்ளாம அங்கிருந்து ஓடி வந்தனால கண்டிப்பா அவ என் மேல பயங்கர கோபத்துலதான் இருப்பா. ஆனாலும் அவளோட மனசு ஃபுல்லா இப்ப வர நான் மட்டும்தான் இருப்பேன். அவளை பார்த்த அடுத்த நிமிஷமே தான் பண்ணின தப்புக்காக அவகிட்ட மன்னிப்பு கேட்டே ஆகணும் இப்படின்னு பல விதமா யோசிச்சுக்கிட்டே வெஸ்ட் பெங்காலுக்கு கிளம்பியிருக்காங்க. இப்போ அளவு கடந்த சந்தோஷத்துல தன்னோட மனைவிய பார்க்க போன சிந்தாவோட ஈரக்கொலைய நடுங்க வைக்கிற மாதிரி அந்த வீட்டுல இருந்த ஹால்ல அந்த பெங்காலி பொண்ணோட போட்டோ இருந்திருக்கு. வீட்டுல போட்டோ இருக்கிறது நார்மலான ஒரு விஷயம்தான். ஆனா அந்த பொண்ணோட போட்டோல மாலை போட்டிருந்திருக்காங்க. சொல்ல போனா சிந்தாவோட ரெண்டாவது மனைவி அந்த டைம்ல உயிரோடவே இல்ல. அதுக்கான காரணம் என்னன்னா, சிந்தா சொல்லாம கொள்ளாம தன்னோட சொந்த கிராமத்துக்கு போனதை பத்தி எதுவும் தெரியாத அந்த பொண்ணு தன்னோட ஹஸ்பண்டை காணும்னு சொல்லி புலம்பிக்கிட்டே சிந்தா வேலை பார்க்குற செங்கல் சூளைக்கு போய் அங்க இருக்கிற ஒவ்வொருத்தர்கிட்டையும் விசாரிச்சிருக்காங்க. சில சமயங்கள்ல என்னைக்காவது ஒரு நாள் தன்னோட ஹஸ்பண்ட் திரும்ப வந்துட மாட்டாங்களா அப்படிங்கிற ஏக்கத்துல வீட்டு வாசலையே பார்த்துட்டே இருந்திருக்காங்க. இப்படி அவங்க காத்துட்டு இருந்த அந்த நாட்கள் வாரங்களாகுது, அந்த வாரங்கள் மாசங்களாகுது. ஆனா சிந்தா உயிரோட இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிற எந்த ஒரு டீட்டெயிலும் அந்த பொண்ணுக்கு தெரியல. இப்போ தான் ஹஸ்பண்ட் மேல அளவு கடந்த பாசம் வச்சிருந்த அந்த பொண்ணு தன்னோட ஹஸ்பண்ட் தன்னை ஏமாத்திட்டு போயிட்டாங்கன்னு தெரிஞ்சதும் அந்த துரோகத்தை தாங்க முடியாம தற்கொலை பண்ணி இறந்து போயிருக்காங்க.
இந்த தற்கொலை பத்தின விஷயம் தெரிஞ்சதும் அவசரப்பட்டு தப்பான முடிவு எடுத்த தன்னோட மனைவியை நினைச்சு கதறி துடிச்ச சிந்தா மறுபடியும் தன்னோட சொந்த ஊருக்கே போயிருக்காங்க. அங்க போன ஒரு சில வருஷத்திலேயே சிந்தாவோட பேரண்ட்ஸ் தனிமையில வாடுற தன்னோட பையனுக்கு அதே ஊரை சேர்ந்த ஒரு பொண்ணை மூணாவதா மேரேஜ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த மூணாவது மேரேஜுக்கு அப்புறம் தான் சிந்தாவோட குடும்பத்துல இருக்கிற எல்லாரையும் நொடிக்கு நொடி பயப்பட வைக்கிற மாதிரி ஒரு அதிபயங்கரமான சம்பவம் நடந்திருக்கு. ஃபர்ஸ்டா சிந்தாவோட அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாம போனனால அந்த நபர் திடீர்னு இறந்து போயிருக்காரு. இந்த துக்கத்துல இருந்து அந்த குடும்பம் வெளியில வர்றதுக்குள்ள சிந்தாவோட அம்மாவும் இறந்து போயிருக்காங்க. இப்படி அந்த வீட்டுல உள்ள 2 பெரியவங்க இறந்து போன ஒரு சில வருஷத்திலேயே சிந்தாவோட அண்ணன், தம்பி, அண்ணனோட ஒய்ஃப், அவங்களோட 2 பசங்க, 3 பொண்ணு இப்படின்னு இவங்க எல்லாரும் அடுத்தடுத்து இறந்து போயிருக்காங்க. இப்படி ஒரே குடும்பத்துல தொடர்ந்து பல மரணங்கள் ஏற்பட்டனால அந்த வீட்டுல எப்பவும் அழுக சத்தம் கேட்டுட்டே இருந்திருக்கு. இந்த நிலைமையில தான் சிந்தாவோட மூணாவது மனைவிக்கு பிறந்த 4 பசங்கள்ல 2 பசங்க நோய்க்கான எந்த ஒரு அறிகுறியும் இல்லாம இறந்து போயிருக்காங்க. எதுக்காக தன்னோட குடும்பத்துல உள்ளவங்க மட்டும் இப்படி காரணமே இல்லாம இறந்து போறாங்கன்னு யோசிக்கும் போதுதான் சிந்தாவுக்கு ஒரு முக்கியமான விஷயம் ஞாபகம் வந்திருக்கு. அதாவது சிந்தா மூணாவது மேரேஜ் பண்ணினதுக்கு அப்புறம் அவரோட ரெண்டாவது மனைவியான, குறிப்பா தற்கொலை பண்ணி இறந்து போன அந்த பெங்காலி பொண்ணோட ஆன்மா அடிக்கடி சிந்தாவோட கனவுல வந்து, நீ என்ன ரொம்ப கஷ்டப்படுத்திட்ட, உன்னாலதான் நான் சின்ன வயசுலயே தற்கொலை பண்ணி வாழ்க்கையை இழந்துட்டேன், என்ன வாழ விடாம பண்ணின உன்ன சந்தோஷமா வாழ விட மாட்டேன்னு சொல்லி மிரட்டுனது மட்டும் இல்லாம அடிக்கடி கனவுல வந்து அழுதுட்டே இருந்திருக்கு. ஆரம்பத்துல சிந்தா இந்த கனவை சாதாரணமா தான் நினைச்சிருக்காங்க. ஆனா தன்னோட குடும்பத்துல உள்ள எல்லாரும் அடுத்தடுத்து இறந்து போனனால தான் மனைவியோட ஆன்மா தான் குடும்பத்துல உள்ள எல்லாரையும் பழிவாங்குது. அந்த ஆன்மாவோட கோவத்தை இப்பவே தடுத்து நிறுத்தலைன்னா தான் குடும்பத்துல மிச்சம் மீதி இருக்கிறவங்களும் இறந்து போயிருவாங்க. அவங்களோட சேர்த்து அந்த ஆவி தன்னோட உயிரையும் சாவடிச்சிரும்னு நினைச்சிருக்காரு. சோ இந்த பிரச்சனைக்கு இப்பவே ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சாகணும்னு நினைச்ச சிந்தா தன்னோட கனவுல அடிக்கடி வந்து தனக்கு தொந்தரவு கொடுக்கிற அந்த ஆன்மா கிட்ட தன்னோட 30வது வயசுல அழுது பிரார்த்தனை பண்ணிருக்காரு. அந்த பிரார்த்தனையில, நான் உன்கிட்ட சொல்லாம கொள்ளாம ஊருக்கு வந்தது தப்புதான், நீ தான் நான் பண்ணின தப்ப தயவு செஞ்சு மன்னிக்கணும், இதுக்கு மேலையும் என் குடும்பத்துல உள்ள யாரும் இறந்து போக கூடாதுன்னு சொல்லி அந்த ஆன்மா கிட்ட கதறி அழுதுருக்காரு. இப்படி தன்னோட ஹஸ்பண்ட் தான் கிட்ட கதறி அழுறத பார்த்து தாங்க முடியாத அந்த ஆன்மா சிந்தா மேல பரிதாபப்பட்டு, இனிமே உன் குடும்பத்துல உள்ளவங்களோட உயிரையும் உன்னோட உயிரையும் நீ காப்பாத்தணும் அப்படின்னா நான் சொல்றபடி செய்யணும்னு சொல்லி சில நிபந்தனைகளை விதிச்சிருக்கு.
அந்த நிபந்தனை என்னன்னா, கடந்த 30 வருஷமா ஆணா வாழ்ந்த நீ என் வாழ்க்கைய நாசமாக்குன பாவத்துக்காக இனிமே வாழக்கூடிய எல்லா நாட்களும் நீ பெண் மாதிரி வாழணும். அதாவது பெண்களுக்கேத்த 16 வகையான அலங்காரங்களை நீ பண்ணணும். நெத்தியில குங்குமம் வைக்கிறதுல இருந்து கால்ல கொலுசு போடுற வர பெண்களுக்கேத்த எல்லாத்தையும் நீ பண்ணணும்னு அந்த ஆன்மா சொல்லியிருக்கு. ஆரம்பத்துல அந்த நிபந்தனையை கேட்டு பயங்கரமா ஷாக்கான சிந்தா என்னால அதை பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. ஆனா அடிக்கடி சிந்தாவோட கனவுல வந்த அந்த ஆன்மா, நீ மட்டும் பெண் மாதிரி வேஷம் போடலைன்னா உன்னையவும் உன் குடும்பத்துல உள்ள எல்லாரையும் சாவடிச்சிருவேன்னு மிரட்டுனனால தன்னோட உயிருக்கு பயந்து அன்னையில இருந்து இன்னைக்கு வர கிட்டத்தட்ட 36 வருஷமா பெண் வேஷம் போட்டு பெண்ணாவே வாழ்ந்துட்டு இருக்காரு. இப்படி பெண்ணா வாழ்ந்தனாலதான் தானும் தன்னோட 2 பசங்களும் இப்ப வர உயிரோட இருக்கிறதாவும், பெண் வேஷம் போட்டதுல இருந்து அந்த ஆன்மா கனவுல வந்து தொந்தரவு பண்ணாம தன்னை விட்டு போயிருச்சுன்னு 66 வயசான அந்த முதியவர் சந்தோஷத்தோட சொல்லியிருக்காரு. இப்போ ரீசெண்டா 2025 பிப்ரவரி மாசம் தெரிய வந்த இந்த இன்சிடென்ட் தான் யூபி ஃபுல்லா ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்டிருக்கு. ஒரு சில சிந்தாவுக்கு மனநல பிரச்சனை இருந்திருக்கும், அதனாலதான் பெண் வேஷம் போட்டிருக்காருன்னு சொன்னாலும், இன்னும் சிலர் பேயோட ஆதிக்கத்தால தான் சிந்தா இந்த மாதிரி பண்ணிருக்காருன்னு சொல்றாங்க. இதை தாண்டி இன்னொரு தரப்பை சேர்ந்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த நவீன உலகத்துல சிந்தா எந்த அளவுக்கு மூட நம்பிக்கையோட இருந்திருந்தா இந்த மாதிரியான ஒரு செயலை செஞ்சிருப்பாருன்னு சொல்லி அவரோட மூட நம்பிக்கையோட ஆழத்தை பத்தி பேசியிருக்காங்க. ஃபைனலா சிந்தாவுக்கு மனநலம் சம்பந்தப்பட்ட மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு சொல்லி அவங்களோட கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க. பேய்க்கு பயந்து கடந்த 36 வருஷமா பெண் வேஷம் போட்டு வாழ்ந்துட்டு வர்ற இந்த சிந்தாவை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? ஒரு நபர் நிறைவேறாத ஆசைகளோட இறந்து போயிருந்தா அவங்களோட ஆன்மா பழி வாங்கும்னு சொல்றது உண்மையா, அல்லது இது வெறும் மூட நம்பிக்கையா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.